வணக்கம் மக்களே. சேலம் தான் அடுத்த டார்கெட். எடப்பாடி கோட்டையிலே கை வைக்கும் நடிகர் விஜய் அதிமுகவை கவுக்க மாஸ்டர் பிளானை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. கரூரில் நடந்த அசம்பாவிதத்திற்கு பிறகு நடிகர் விஜய் சில நாட்கள் வெளியவே தலை காட்டவே இல்லை. இதனிடையே ஆளும் கட்சி மற்றும் மாற்றுக் கட்சியினர் பல நெருக்கடிகளை கொடுக்க ஆரம்பித்து விட்டனர். அந்த வகையில் இனி நடிகர் விஜய் எந்த ஒரு சுற்றுப்பயணத்தையும் மேற்கொள்ளக்கூடாது என்ற நிபந்தனையும் ஆளுங்கட்சி காட்டமாக விதித்து வந்தது. இவை அனைத்தையுமே தகர்த்து பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை நேரில் சந்தித்த பிறகு மீண்டும் தனது இயல்பு நிலைக்கு நடிகர் விஜய் அவர்கள் திரும்பியுள்ளார். அந்த வகையில் இவரின் இக்கட்டான சூழலில் இவருக்காக அதிமுக துணை நின்று பேசியது மீண்டும் இவர்களது கூட்டணி உறுதியாகும் என கூறினர். அதற்குத்தான் எடப்பாடி அடியெடுத்தும் வைத்தார். ஆனால் அவையெல்லாம் வீணாகி போனது. இந்த சூழலில்தான் நடிகர் விஜய் தனது சுற்றுப்பயணத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோட்டையாக இருக்கும் சேலம் மாவட்டத்திலிருந்து மீண்டும் ஆரம்பிக்க இருக்கிறாராம். கடந்த ஐந்தாம் தேதி தமிழக வெற்றி கழகத்தின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. அதில் திமுகவை காரசாரமாக விமர்சித்திருப்பார். அந்த பொதுக்குழு கூட்டம் முடிந்தவுடனே தனது நெருங்கிய புள்ளியிடம் சேலத்தில்தான் அடுத்த சுற்றுப்பயணம் என்று கூறியுள்ளார். இது ரீதியான அனுமதி வாங்குதல், இடம் பார்ப்பது உள்ளிட்ட வேலைகளை தற்போதிலிருந்தே ஆரம்பித்துள்ளார்களாம். ஒரு சில மாதங்களில் நடிகர் விஜய்க்கு சேலத்திலிருந்து சுற்றுப்பயணத்தை ஆரம்பிப்பார் என கூறுகின்றனர். அன்று எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அவர் களத்திலே பேசுவாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் தோல்வி அடைந்தாலும் திமுகவை வீழ்த்த வலிமையான கூட்டணி தேவை என்று டெல்லி சென்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவையும் பாஜக தேசிய தலைவர் கே பி நட்டாவையும் சந்தித்து வலியுறுத்தினோம். எங்கள் முயற்சியால் தான் கடந்த ஏப்ரல் மாதம் மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தது. இப்போது அந்த கூட்டணியில் எங்களுக்கு உரிய மரியாதையும் இடங்களும் கிடைக்க வேண்டும் என்று வாசன் அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்டார். மேலும் ஜி கே வாசன் தரப்பில் பனிரெண்டு தொகுதிகள் கேட்கப்பட்டதற்கு முக்கிய காரணங்கள் உள்ளன. தேனி, திண்டுக்கல், நாமக்கல், சேலம், கரூர், திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்களில் தமாகவுக்கு ஓரளவு செல்வாக்கு உள்ளதாக அக்கட்சி கருதுகிறது. மேலும் கடந்த உள்கட்சி தேர்தல்களிலும் சில இடங்களில் நல்ல வாக்கு வங்கியை பதிவு செய்திருக்கிறது. அதிமுக தரப்பில் இதுவரை அதிகாரப்பூர்வமாக எந்த கருத்தும் தெரிவிக்கப்படவில்லை. ஆனால் கூட்டணியில் ஏற்கனவே பாமக, புதிய நீதி கட்சி, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளும் இடம் கேட்டு நிர்பந்தம் கொடுத்து வருவதால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜக மேலிடத்துடன் பேசிதான் இறுதி முடிவு என்று கூறி நேரத்தை இழுத்து வருவதாக தெரிகிறது. மக்களே, இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.